எது அமிர்தம்? அதை கண்டுபிடித்து பருகலாமா? இட்லி அரிசி ஒரு கப், பச்சரிசி ஒரு கப், துவரம்பருப்பு ஒரு கப், கடலைப்பருப்பு ஒரு கப், உளுந்தம்பருப்பு ஒரு கப், கருப்பு உளுந்தாக இருந்தால் மிகவும் சிறந்தது. இதை அத்தனையும் இரண்டு டு மூன்று மணி நேரம் ஊற வைத்து கரகர கப்பாக கெட்டியாக அரைத்து கொண்டு மிளகாய் வற்றல் நல்ல தூக்கலாக, தேங்காய் அரை மூடி, உப்பு, கருவேப்பிலை, சோம்பு சேர்த்து அரைத்து மாவுடன் சேர்த்து குட்டி வாணலியில் நல்ல நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு கரண்டி மாவு ஊற்றி மூடி வைத்து திருப்பி போட்டு நல்ல முருகலாக சுட்டு எடுத்து சுட சுட தேனுடன் சாப்பிட்டால் ஆஹா, தஞ்சாவூர் உரப்பு அடை அமிர்தம் அமிர்தம். ஆனால் இதைவிட ஒரு அமிர்தம் உண்டு. அது பெருமாளை கேசவா கேசவா என்று சொன்னால் நம் துன்பமெல்லாம் பறந்து போய் நம் வாழ்வு தித்திக்குமே. இதேபோல் ஒரு ரெசிபியுடன் பெருமாளின் துவாதச, அதாவது பனிரெண்டு நாமங்களை அனுபவிக்கலாமா? இல்லை இல்லை, பருகலாமா?